விவசாயிகள், வணிகர்கள், அதே போன்று பொதுமக்கள் குடியிருப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிவிட்டது. திமுக அரசின் தவறான நடவடிக்கைகளாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையாக மேற்கொள்ளப்படாதது, அதே போன்று நீர்நிலைகளை முறையாக தூர்வாராததன் விளைவாக தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகி krishnagiri மாவட்டம் தவித்து வருகிறது. ஒருபுறம் விழுப்புரம் மாவட்டம், கடலூர், அதே போன்று அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை சந்தித்திருக்கக்கூடிய நிலையில் கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அணைகள் திறக்கும் பொழுது உரிய உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமல் ஏற்கனவே அந்த அணைகளிலிருந்து வெளியேறக்கூடிய நீரானது செல்லும் பகுதிகள் எல்லாம் நீர்நிலைகள் முறையாக தூர்வாரப்படாததன் விளைவு அங்கு புதியதாக கட்டப்பட்ட பாலங்கள் கூட அடித்து செல்லப்பட்டு அரசின் நிதி வீணாகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது. எனவே இது போன்று பேரிடர் காலங்களில் அதிக மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் பலமுறை எச்சரித்தும் கூட, அதே போன்று புயல் எந்த பகுதியில் கரையை கடக்கிறது என எச்சரித்தும் கூட முறையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளவில்லை. ஆனால் நிவாரணப் பணிகளை வழங்காமல் நேரடியாக அந்த பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அமைச்சர்கள் வேதனையில் இருக்கக்கூடிய மக்களை இன்னும் வேதனைக்குள்ளாக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை தான் பார்க்க முடிகிறது. அமைச்சர்கள் மக்கள் மீது குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய அளவிற்கான அவர்கள் நடைமுறை, அவர்களுடைய செயல்பாடு இருப்பதன் காரணமாக திமுக அரசின் மீது மக்கள் மிகுந்த ஒரு கொதிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் பார்க்க முடிந்ததாக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் சொன்னார்கள். அதே போன்ற நிலைதான் ஒவ்வொரு
எங்களுக்கு பிள்ளைங்க நழுவி போச்சுங்க.
இல்லைங்க, பூரா நட்டெல்லாம் அழுகி போச்சுங்க. அறுக்கிறதுக்கு கூட முடியாம தவிக்கிறோம்.
முடியாம யாருமே வரமாட்டேங்கிறாங்க.
ஆளுங்களே வரமாட்டேன்றாங்க.
தண்ணியில முழுகிறதுனால பாம்பு
தண்ணியில மூழ்கி அறுக்கிறதுனால
எவ்வளவு இடம் அது?
பாம்பு வேற வருது.
பாம்பு ஏற நைட் பாம்பு ஒண்ணு வந்து பெரிய பாம்பு
எவ்வளவு இடம் அது? ஐயோ, நெல்லு போட்டு அறுவடை சமயம் அது.
ஆமா மேடம், பூரா எல்லாம் அப்படியே தண்ணியில முழுங்கி இப்பதான் அறுவடை
அடாடா, எல்லாம் இப்போ முழுகி போச்சே.
விவசாயமே போச்சு. விவசாயம் செய்யற ஆசை இல்லாத போச்சு. விவசாயம் செஞ்சு இப்படி ஆயிடுச்சு.
கஷ்டப்பட்டும் புரோஜனம் மேடம் எங்களுக்கு.
இது எல்லாமே வாங்கி செஞ்சு கடன்பட்டு உடம்பட்டு செஞ்சு எல்லாம் போச்சு, வீணா போச்சு.
பாருங்க,
விவசாயம் செய்யற ஆசையே போச்சு மேடம்.
வீணா எதுல எங்களுக்கு கஷ்டப்பட்டா எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இல்லை. தண்ணியில பூரா முழுங்கிருச்சுங்க எல்லாம்.
எங்களுக்கு நாலு கல்லு முழுங்கிட்டுக்குதும்மா. நாலு கல்லு பாருங்க, நாலு கல்லு தண்ணியில் முழுங்கிட்டு இருக்குது.
விவசாயம் நம்மளுக்கு விவசாயம் செஞ்சாதான் உண்டு. விவசாயம் செஞ்சு இப்படி ஆயிடுச்சு. நாங்க என்ன பண்ணிட்டோங்க சொல்லு.
இப்ப என்ன வந்து பார்த்தாங்களா? இல்ல,
வந்து பாத்துட்டு போனாங்க.
பார்த்துட்டு
பார்த்துட்டு
பார்த்துட்டு மட்டும்
போயிருக்கிறாங்க,
போயிருக்காங்களா?
போனாங்க மேடம், இன்னும்
பார்த்துட்டு
சரி, அப்ப அந்த
பண்ணல.
போயிருக்கிறாங்க.
பணம் கொடுப்பாங்க, நிச்சயம் கொடுப்பாங்க பாருங்க.
வந்து பார்த்துட்டு போனாங்க, இன்னும் வரல. அதுக்கு முன்னாடி
உம்,
அப்படியே தண்ணியில முழுங்கிடுச்சுங்க எல்லாம் பையன் நெல்லு.
தண்ணிலே போயிடுச்சுங்க எல்லாம். இப்பதான் தண்ணி இல்லாம கொஞ்சம் இருக்கு, கம்மியா இருக்கு.
இப்பதான் இறங்கி இருக்கு.
ஆஹ் தண்ணி குறைஞ்சிருக்கு.
இருந்தாலும் நெல்லு வீணா போயிருது,
பூராமே தண்ணி பூரா போயிடுச்சுங்க மேடம்.
முளைச்சு வந்துருச்சுங்க.
நெல்லு முளைச்சு போயிடும்.
ஆமாங்க மேடம்.
கீழே பூரா எல்லாம் முளைச்சிக்குதுங்கம்மா.
முளைச்சிருச்சு. அதை கொஞ்சம் மேல இருக்கிறதே அறுக்கலாம்னு கூப்பிடுறாங்க. ஆளு வர மாட்டேன்றாங்க.
பூரா எல்லாம் முளைச்சிட்டு இருக்குது.
யாரு
அதுக்கு ஆள் வரமாட்டேன்றாங்க சாமி.
ஆளு வர மாட்டேன்றாங்க.
எப்படியானா எதானு பண்ணுங்க சாமி. எல்லாம் தண்ணியில போகுது.
ஏன் வர மாட்டேங்கிறாங்க?
எல்லாம் இருக்கிறதுக்கு முடியல.
தண்ணி தண்ணி
அதுக்காகயா கீழே இறங்கணும்னு வர
யாரும்
பதி
மாட்டாங்களா?
ஏகப்பட்ட பாதி மாட்டேன்றாங்க யாரும்.
கொடுத்தாலும் பாம்பு வேற
பாம்பு வேற இருக்கு.
பாம்பு பாம்பு வேற ராத்திரி கொண்டசால பாம்பு என் மனமா வித்தலா புடிச்சுங்க. பெரிய பாம்பு ஏரி
பிடிச்சி வச்சுக்கிறாங்க. உடஞ்சி வந்துச்சுங்க தண்ணி. ஏரி உடஞ்சி தண்ணி வந்துருச்சு.
இடம் இல்ல, வடியறதுக்கே இடம் இல்ல.
போறதுக்கு இடம் இல்ல.
போறதுக்கு இடம் இல்ல. பாலம் இருந்தா கூட போயிட்டு அங்க சின்னதா ஒரு பாலம் இருக்குது, அது போக மாட்டேங்குது தண்ணி.
எங்க கொட்டாயம் வந்துருச்சு ராத்திரி அந்த பாம்பு. எங்க கொட்டாயம் தான் புடிச்சுங்க. மூட்டை அரை மூட்டை ஆயிடுச்சு.
தண்ணி நிறைஞ்சி இப்பதான் கொஞ்சம் இழுத்துங்குது.
சாதி ஏதோ ஒண்ணு செய்யுங்க.
உங்க நிலம் எவ்வளவு?
எங்க
எல்லாருமே இந்த பக்கம் உள்ளது தானே?
எல்லாமே பூரா அந்த பக்கம் ஏரிங்களே போலாம்.
பூரா ஏரிங்களா ஏரிங்கள தான் நிலைமை.
ம்
வேற எங்க மேட்டு நிலமெல்லாம் இருக்கிறதே இந்த கீழே தான். அதெல்லாம் கடன் பட்ட நெல் பண்ணோம், அதுக்கும் இப்போ அறுவடை நேரத்துக்கு இப்படி ஆயிடுச்சு.
எல்லாம் விளைஞ்சி வர நேரத்துல இப்படி போச்சு. விளைஞ்சிச்சு நல்லா விளைஞ்சி அறுக்கு டைம்ல அதெல்லாம் அடிச்சுன்னு போச்சு.
எப்போதும் இப்படி ஆயிருக்கா உங்களுக்கு? இல்ல இல்ல, எல்லா வருஷமும் இந்த மாதிரி மழை வந்தா
ஏரி பக்கம் இருக்கிறதுனால தண்ணி ரொம்ப
நிறைய மழை வந்துச்சுன்னா புல் அடிச்சுட்டு அப்படியே சமமாயிருக்கும் மேடம். நிறைய மழை வந்தா மீடியமா மழை இருந்தா சரியா போயிடும். பார்த்து ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க.
ஏரி தண்ணி தான், ஏரி உடஞ்சுதான் அப்படியே வந்து
அதான் அதான் அது அது பண்ணா அந்த தண்ணி இறங்கிடும்.
பெருசா பாலம் கட்டி அது சந்துக்குள்ள தண்ணி பூரா போயிடும். பூரா ஆவாத்த வாய்க்கால் காடு காடெல்லாம் பூரா ஒன்னா சேர்த்துட்டாங்க. கைனி காடெல்லாம் பூரா ஒன்னா சேர்த்துட்டாங்க. அது என்ன எதுவும் கண்டுக்க மாட்டுறாங்க. பூரா தண்ணி காண பெரிய பெரிய காடையா இருந்துச்சு, அதெல்லாம் மூடிட்டாங்க. அவங்க நிலத்துக்கு மூடிட்டாங்க. ஆனா இழுத்து மூடிட்டாங்க. அதனால வந்ததான் ப்ராப்ளமே இல்லை. ஆமாங்க. இப்ப
காவாய் தூர் வரணும் ஏரி போட்டு
காவா வந்து பொது காவா கவர்மெண்ட்ல வந்துச்சுங்க. அது வந்து அது வந்து மூடிட்டாங்க. கைனிக்கு அவங்க நிலத்துக்கெல்லாம் மூடிட்டாங்க. அந்த மூடன் தண்ணி அந்த தண்ணி தான் பூரா அடிச்சுட்டு. ஆமாங்க.
அந்த தூர்
பூரா இதுக்கு வந்து எடுக்கு யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க. அவங்க நிலத்துக்கு இவங்க நிலத்தோட இவங்க சேர்த்துக்கணும். எங்க நிலம் இருக்குதா எங்க நிலத்தோட சேர்த்துக்கிறாங்க. அது வந்து எதுவும் கண்டுக்க கிடையாது யாருமே. அவ்வளவுதான்.
நாங்க என் கை நேரம் பண்ணிட்டுங்க. தண்ணி போறது போட்டு
அவங்க அவங்க இஷ்டமா பண்ணிக்கிறாங்க. யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கல. யாரும் ஊருக்கு வந்து ஊருக்கு வந்து யாரும் ஒத்துழைப்பு எதுவும் கிடையாது.
இந்த ஊர் பேரு?
தொப்படிக்குப்பம், வெப்பால்பட்டி பஞ்சாயத்து. வெப்பால்பட்டி பஞ்சாயத்து. பர்கூர் எங்களுக்கு இதுக்கு அவ்வளவுதான்.
பர்கூர் ஒன்றியம்.
பர்கூர் தொகுதி, வெப்பால்பட்டி பஞ்சாயத்து, தொப்படிக்குப்பம்.
ஐயோ, யாரும் அறுவடைக்கு வர மாட்டாங்க.
ஒரு வாரமா தண்ணி போய் இன்னைக்கு தான் மேடம் கொஞ்சம் கம்மியாகி இப்பதான் அறுக்கிறோம். இன்னைக்கு தான் அறுக்கிறோம்.
காவாய் தூர் வர்றதே இல்ல.
காணையே இல்லைங்க. காவா பொது இடத்துல இருந்த காவா தண்ணி மலை மேல தண்ணி வந்துருச்சு. அவங்க அவங்க திருப்பிட்டாங்க அப்படியே கொல்லைங்கள பையனுங்களாங்க அவங்க நிலத்து பக்கம் அவங்க சேர்த்துக்கிட்டாங்க, அவங்க சேர்த்துக்கிட்டாங்க.
புரியுது புரியுது.
தண்ணி பாட்டு தண்ணி போகும்.
ஆமா,
தூர் வர்ற வர்றது இல்ல.
ஆமா, அது வரனாதான் போகும். எல்லாம் சமமா பண்ணிட்டாங்க. அவங்க கை நேரம் எல்லாம் சமமா பண்ணிட்டாங்க.
அதான் சின்ன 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 காவெல்லாம் பண்ணிட்டாங்க. உடனே வந்து எங்க போவாங்க? ஏரிங்க தான் வரும். என்ன பண்ண முடியாது. அதுக்கு வந்து யாரு என்ன
மேல ஏரிக்கு காணை வருது மேம். அந்த காணையே உடஞ்சி போச்சு.
வருதா?
காணை உடஞ்சி தான் மேம் பூரா தண்ணி
இப்ப தண்ணி வந்தது.
காணை எங்க?
அந்த காணை பூரா உடஞ்சிச்சு.
ஒரு ஒரு ஆளா வாங்கி அப்படியே அனுப்பிச்சுடுங்க சார்.
இப்படி போங்க,
அப்படியே அனுப்பிச்சுடுங்க சார். அப்படியே அனுப்பிச்சுடுங்க.
கொடுங்க, வாங்கி வாங்க,
கொஞ்சம் வழி விடுங்க.
நாட்டில் நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா.
பர்கூர் வெப்பாளம்பட்டி பகுதியில் புரட்சித்தாய் chinnamma அவர்களை விவசாயிகள் சந்தித்து அவர்களின் குறைகளை முறையிட்டிருக்கிறார்கள். வெள்ளத்தினால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கும் காட்சிகளை பின்னணியில் காண முடிகிறது. விவசாயிகள் பெரும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் ஒவ்வொரு மழைக்காலத்திலும் இதுபோன்று தாங்கள் பாதிப்பை சந்தித்து வருவதாக முறையிட்டிருக்கிறார்கள். சின்னம்மாவும் ஆவண செய்யப்படும் என்ற தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது வெப்பாளம்பட்டி பகுதியில விவசாயிகள் விளைவித்த நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில இந்த வெள்ள நீரில் மூழ்கி கடுமையாக சேதமடைந்திருக்கிறது. அது பற்றின விரிவான தகவல்களை சொல்லுங்க.
விழிப்புணர்வை இங்கு விதைத்து உருவாக்க புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.
ஒருபுறம் ஏழை எளிய மக்கள் தங்கள் குடியிருப்புகளையும் உடைமைகளையும் இழந்து தவிக்கும் நிலையில், மற்றொரு புறம் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பயிர்களை அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்களை இழந்து நிற்கதியாய் நிற்கும் ஒரு அவல நிலையை நாம் காண முடிகிறது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகி கிடக்கும் அந்த காட்சிகளைத்தான் தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். இதுகுறித்து விவசாயிகள் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் முறையிட்டார்கள். சின்னம்மாவும் ஆவண செய்யப்படும் என்ற உறுதியளித்திருக்கிறார். அவர்களுக்கு நிவாரண உதவிகளையும் தற்போது வழங்கிக் கொண்டிருக்கும் காட்சிகளைத்தான் நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். ஃபெஞ்சல் புயலை தொடர்ந்து பெய்த மழை வெள்ளத்தால் பல்வேறு பகுதி மக்கள் பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக பர்கூர் பகுதியில் பல ஆயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகி கிடக்கும் அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இன்று காலை முதலே krishnagiri யில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வரும் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தற்போது வெப்பாளம்பட்டி பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது வெப்பாளம்பட்டி பகுதியில பல ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில நீரில் மூழ்கி கடுமையான சேதத்தை அடைந்திருக்கிறது. இது பற்றின விரிவான தகவல்களை சொல்லுங்க.
krishnagiri மாவட்டம் பர்கூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெப்பாளம்பட்டி ஊராட்சியில் உட்பட்ட தொப்பம்பட்டி தொப்பம்பட்டி குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான நெல் விவசாய நிலங்கள் முழுவதிலுமாகவே அந்த மழைநீர் கனமழை பெய்த காரணமாக அந்த மழையால் முழுவதிலுமாக மூழ்கி இருக்கிறது. அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் அந்த துப்ப துப்படி குப்பம் துப்படி குப்பம் பகுதி முழுவதிலுமாக தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் அதன் அருகே தொப்படி குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மலை மலையிலிருந்து வரக்கூடிய மழை நீரானது முழுவதிலுமாக குடி விவசாய பகுதிகளுக்குள் சென்றிருக்கிறது. இதனால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பகுதியில் கட்டப்பட்டிருந்த தடுப்பணைகள் அனைத்தும் உடைப்பு ஏற்பட்டுதான் இது போன்று ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் விவசாய பகுதிகளில் முழுவதிலுமாக கனமழை பெய்த மழைநீர் முழுவதிலுமாக வந்த நிலையில் அந்த பகுதியில் அறுவடைக்காக வைத்திருந்த நெல் பயிர்கள் முழுவதிலுமாக அழுகிவிட்டது. அதனால் அந்த தற்போது இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய நெற்களை கூட அந்த அறுவடை செய்திருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்களை சந்தித்த aiadmk பொதுச் செயலர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் அவர்களுடைய நிலைமை குறித்து கேட்டறிந்தார். அப்பொழுது உரிய அரசு இதுவரைக்குமாக இது போன்ற நெல் பயிர்களுக்கெல்லாம் இழப்பீடுகள் அறிவிக்கப்படவில்லை. இது போன்று பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் எங்களுக்கான பாதிப்புகள் குறித்து அரசு அதிகாரிகள் நேரடியாக வந்து எந்த ஆய்வுகளை சூழலில் இருக்கிறோம் எனவும், அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் பாதி நெற்பயிர்கள் முழுவதுமாக அழுகிவிட்டது. அதனால் தற்போது இதற்கான தொழிலாளர்கள் கூட கிடைக்க முடியாத ஒரு சூழலில் கடுமையான வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம் என தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. இது போன்று அரசும் எங்களை கைவிட்ட நிலையில் நீங்கள் தான் நேரடியாக எங்கள் பகுதிக்கு வந்து எங்களுடைய விவசாயிகளுடைய பிரச்சனைகளை களத்தில் நின்று பார்த்து வருகிறீர்கள். உண்மையாகவே உங்களை போன்ற தலைவர் தான் எங்களுக்கு வேண்டும். அம்மாவை போன்று நீங்கள் நேரடியாக வந்து எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என அந்த பகுதி விவசாய தொழிலாளர் பெண் தொழிலாளர்கள் புரட்சித்தாய் chinnamma அவர்களிடம் கூறிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. இது போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏரிகள், மலையில் இருந்து வரக்கூடிய அந்த கனமழையால் அருகே இருக்கக்கூடிய இரண்டு மலை குன்றுகள் இருக்கிறது. அந்த மலையிலிருந்து வந்த தண்ணீரை சேமித்து வைப்பதற்கான தடுப்பணைகள் கட்டப்பட்டிருந்து அந்த தடுப்பணைகளில் உடைப்பு ஏற்பட்டு ஒட்டுமொத்த மலையிலிருந்து வந்த அனைத்து வெள்ள நீரும் முழுமைக்குமாக நெற்பயிர்களுக்குள் புகுந்து விட்டதால் முழுவதிலும் சேதமடைந்து விட்டதாக அந்த பகுதி விவசாய தொழிலாளர்கள் கண்ணீர் மல்க தங்களது வேதனைகளை வெளிப்படுத்திய காட்சிகளை பார்க்க முடிந்தது. இதற்கு நிச்சயமாக அரசிடம் இது தொடர்பான கோரிக்கைகளை நான் வலியுறுத்தியும் உங்களுக்கான நிவாரணம் கிடைப்பதற்கான வழிவகை செய்கிறேன் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக அம்மாவுடைய ஆட்சியை நான் உருவாக்குவேன், அப்பொழுது உங்களுக்கான இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்காத வகையிலாக தடுப்பணைகளை முறையாக கட்டி நல்ல பலமான தடுப்பணைகளை கட்டி கொடுப்போம் எனவும், அதே போன்று நீர்நிலைகளை முறையாக தூர்வாருவோம், இது போன்ற ஒரு இன்னல்கள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக இனிமேல் ஏற்படாத அளவிற்காக அம்மாவின் ஆட்சியில் உங்களுக்கு நிச்சயமாக அதனை நிறைவேற்றி தருவோம் என வாக்குறுதியும் அளித்து அவர்களுக்கான ஆறுதலை தெரிவித்தார்கள். விவசாய தொழிலாளர்களுடைய கைகளை பிடித்து கொண்டு புரட்சித்தாய் chinnamma அவர்கள் நேரடியாக ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கான தைரியம் அளித்த அந்த நிக நெகிழ்ச்சியான சம்பவம் கூட அந்த பகுதியில் பார்க்க முடிந்தது. விவசாயம் பாதிக்கப்பட்ட அந்த தொப்படிக்குப்பம் பகுதியில் நேரடியாக சென்று புரட்சித்தாய் chinnamma அவர்கள் விவசாய தொழிலாளர்களுக்கான ஆறுதல் தெரிவித்ததோடு அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களையும் வழங்கி சென்றார். aiadmk பொதுச்செயலர் புரட்சித்தாய் சிம்மா chinnamma அவர்கள் நேரடியாக வந்து எங்கள் பகுதியை பார்த்தது எங்களுக்கு மிகப்பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர் இவர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் செய்த உதவியை நாங்கள் வாழ்நாளில் மறக்க மாட்டோம் என அந்த விவசாய தொழிலாளர்கள் தெரிவிக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் அந்த பகுதியில் பார்க்க முடிந்தது.
அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா.
சல்மான், தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க, தொடர்ந்து பேசலாம். aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தற்போது வெப்பாளம்பட்டி பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை பார்வையிட்டு விவசாய தொழிலாளர்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து வரக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் தற்போது நாம் நேரலையாக கண்டு வருகிறோம். பாதிக்கப்பட்ட விவசாய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளையும் தற்போது aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். இன்று காலை முதலே krishnagiri மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் பயணம் மேற்கொண்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தற்போது வெப்பாளம்பட்டி பகுதியில் விவசாய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் காட்சிகளைத்தான் நாம் நேரலையாக கண்டு வருகிறோம்.